ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் வாழைக்காய் வறுவல் இல்லைன்னா வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். சின்ன பசங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வாழைக்காய் வறுவல் வந்து செட்டிநாடு கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்க. இது வந்து மீன் வறுவல் மாதிரியே இருக்கும். அந்த டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். அந்த ஷே நம்ம வெட்டுறதும் அதே மாதிரி தான் நம்ம வெட்ட போகிறோம். இதை மீன் மாதிரி அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி தான் இந்த வறுவல் சே ஃப்ரை ஃப்ரை பண்ண போகிறோம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம்.
ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் கறி மசாலா. இந்த கறி மசாலா வந்து நாங்கள் ஏற்கனவே எங்கள் சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க் நீங்கள் கீழே தரோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, பிறகு ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு பத்து வெள்ளைப்பூடு, பிறகு வே வே இது கருவேப்பிலை கொஞ்சோண்டு, ரெண்டு வாழைக்காய்.
ரெண்டு வாழைக்காய். வாழைக்காயை தோல் சீவிக்கோங்க, காம்பெல்லாம் அறுத்துட்டு தோல் சீவி இப்போ தண்ணியில் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ வெட்டலாம். இதை வந்து நல்லா நீட்டாக வாக்கில் இந்த மாதிரி வெட்டிக்கோங்க, நல்லா ஸ்லைஸாக. எல்லாத்தையும் நம்ம இப்போ அறுத்து தண்ணியில் போட்டு வச்சிட்டோம். வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் சோம்புத்தூள், இது மூணுத்தை மட்டும் மிக்சியில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலு இல்லை அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து வச்சுருக்க வாழைக்காயை இதில் போட்டு நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப மொறுமொறுன்னு ஃப்ரை பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு பார்த்தோன்னா அது வந்து வெந்திருக்க அளவுக்கு, ஜஸ்ட்டு வெந்திருக்க அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம வச்சுருக்க வாழைக்காய் துண்டெல்லாம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுறனால நம்ம இப்போ சப்போஸ் டைரெக்டாக எல்லா வாழைக்காய் துண்டையும் நம்ம இந்த கடாயில் போட்டு பெரட்டினோன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் அந்த துண்டுலாம் உடஞ்சிடும், இல்லாட்டி குழஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி ஜஸ்ட்டு வேகிற அளவுக்கு மட்டும் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து வெளியில் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். நம்ம பொரிச்ச எண்ணெய் மீதி அப்படியே இருக்குது. இந்த எண்ணெயை அப்படியே வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கடுகு, உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்ச பூண்டு, கருவேப்பிலை, சோம்புத்தூள் அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம வச்சுருக்க அந்த மசாலெலாம் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், தனியாத்தூள், கறி மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே அப்படியே லைட்டாக வதக்கிடுங்க, பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் துண்டையும் இதில் போட்டு அப்படியே பரட்டிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் அந்த மசாலா அந்த வாழைக்காயில் ஒட்டுற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் போல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா மசாலாம் வாழைக்காய் துண்டில் நல்லா ஒட்டும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். சுவையான செட்டிநாடு ஸ்டைல் வாழைக்காய் ஃப்ரை இல்லைன்னா வாழைக்காய் வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. ஸோ நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.